அமைச்சர், சிவகங்கை மாவட்ட கழக செயலாளர், எனது அன்பிற்கும் மரியாதைக்குரி மரியாதைக்கும் உரிய அப்பா கே ஆர் பெரியகருப்பன் அவர்களுக்கும், நேரம் கருதி திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய எனக்கு மூத்தோர்கள், என்னிலும் இளையோர்கள், நமது கழகத்தினுடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னுடைய ஒப்பற்ற வணக்கத்தை இந்த இடத்தில் தெரிவித்துக் கொண்டு, இடைக்காட்டூர் என்னுடைய சகோதர சகோதரிகள், என்னிலும் மூத்தோர்கள் அனைவருக்கும் என்னுடைய இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். காலுக்கு செருப்புமில்லை, கால் வயிற்று கூழுமில்லை, பாலுக்கு உழைத்தோமடா தோலா பசியற்று போனோமடா, பாலுக்கு பிள்ளையழும் பசியுற்று தாயழுவாள், பசிக்காக ஊர் முச்சூடும் அழும் என்று தோழர் ஜீவா அவர்களினுடைய எழுத்துக்களை செம்மையாக்கி அதனை சிறப்பாக்கிய முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களினுடைய நூற்றாண்டு விழா பொதுக்கூட்டத்தில் பேசுவதில் பெருமகிழ்வு அடைகிறேன். எனது அன்பு மக்கள், இடைக்காட்டூர் பொதுமக்கள் அனைவரும் இங்கு எதற்காக பொதுக்கூட்டம் நடக்கிறது, நாம் எதற்காக இங்கு அமர்ந்திருக்கிறோம் என்று எண்ணிக்கொண்டிருப்பீர்கள். தலைவர் கலைஞர் அவர்களினுடைய நூற்றாண்டு விழா பொதுக்கூட்டம், அப்படி ஒரு தலைவனுக்கு நாம் எதற்காக நூற்றாண்டு விழா பொதுக்கூட்டம் கொண்டாட வேண்டும், அப்படி என்ன தலைவர் கலைஞர் அவர்கள் செய்து விட்டார்கள் என்று நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. என்னிலும் இளையோர்களிலிருந்து எனக்கு முன்னால் எனக்கு மூத்தோர்களிலிருந்து கழகத்தில் இருந்து கொண்டிருப்பவர்களுக்கு நன்றாக தெரியும். இருந்தாலும் நேரம் கருதி தலைவர் கலைஞர் அவர்களினுடைய அனைத்து விதமான புகழ்களையும் அவருடைய சாதனைகளையும் உங்களிடத்தில் பேசுவதில் நான் பெருமை அடைகிறேன். அதற்கு முன்பாக மிகப்பெரிய ஒரு வேதனையான செயல் நடந்தேறி இருக்கிறது மணிப்பூரிலே. எனக்கு வயதில் மூத்த பெருமக்கள் இருக்கிறீர்கள், சகோதர சகோதரிகள், பெண்கள் இருக்கிறீர்கள். நமக்கு உடல் ரீதியாக எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும், நம்முடைய மாற்றத்தினால் ஒரு இடத்திற்கு நாம் நடந்து செல்லும் பொழுது எவ்வளவு இன்னல்களை நாம் சந்திக்க நேரிடும் என்றெல்லாம் நாம் பார்த்திருப்போம். ஆனால் மணிப்பூரிலே எவ்வளவு ஒரு அவலம் நடந்தேறி இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா என்று தெரியவில்லை. என் அன்பு சொந்தங்கள், என்னிலும் பெரியவர்கள், தாய்மார்கள் உட்கார்ந்திருக்கிறீர்கள். இரண்டு பெண்களை நிர்வாணப்படுத்தி நடக்க வைத்து அவர்களை வன்புணர்வு செய்து கொடுமைப்படுத்தி சித்திரவதைப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த பிஜேபி அரசு அதை தண்டிக்க கூடிய வக்கில்லாத பொழுது அதையெல்லாம் தண்டிக்க கடமைப்பட்டு, அதை கண்டிக்க கடமைப்பட்டு இருக்கக்கூடிய முக்கியமான அரசாக இன்று திராவிட முன்னேற்ற கழகம் இருந்தேறி இருக்கிறது.
ஒரு பெண்களுக்கு கூட பாதுகாப்பு இல்லை. அப்படி என்ன அரசாங்கம் பிஜேபி நடத்தி கொண்டிருக்கிறது? பாரத் மாதா கி ஜே என்று எல்லா இடத்திலும் பேசுகிறார்கள் பிஜேபி. ஆனால் ஒரு பெண்களுக்கு ஒரு சுதந்திரம் இல்லாத ஒரு அரசு, நீ என்ன கிழிக்க போகிறீர்கள் என்பதை இந்த இடத்தில் ஒவ்வொரு தாய்மார்களும் கேட்க போகிறோம். ஹிட்லருடைய அரசாங்கம் உங்கள் எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். எவ்வளவு பெரிய ஒரு கொடூரத்தனமான ஒரு சர்வாதிகாரியாக ஹிட்லர் இருந்திருந்தார். அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியாக, அப்படிப்பட்ட ஒரு இதுவாகத்தான் மத்தியிலே இன்று மோடி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரே நாடு ஒரே கல்வி என்று அனைத்திலும் நம்மை அடிமைப்படுத்தி நம்மை ஜாதிபத மேதமற்று இன்று அனைவரும் ஒற்றுமையாக இந்த இடைக்காட்டூர் மண்ணிலே என் அன்பு சொந்தங்கள் நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள். இதற்கு காரணத்தை கொண்டு வந்தவர் தந்தை பெரியாரிலிருந்து பேரறிஞர் அண்ணா தொடங்கி தலைவர் கலைஞரிலிருந்து இன்று முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி இன்னும் பல இளைய தலைமுறைகள் இந்த கழகத்தை தொடர்ந்து கொண்டு போக இருக்கிறோம். அதையெல்லாம் நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அப்படி ஹிட்லர் எப்படி சர்வாதிகாரியாக இருந்து அங்கிருந்த மக்களை எல்லாம் கொடுமைப்படுத்தினாரோ அதை மோடி செய்ய காத்து கொண்டிருக்கிறார். ஆனால் அந்த ஹிட்லரை எப்படி ஜோசப் ஸ்டாலின் தன்னுடைய சாதுரியத்தால் அதை அடக்கி அவரை ஒடுக்கினாரோ அதே போல் இந்த மோடியை காலி செய்வதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய போர்வாளாக ஜோசப் ஸ்டாலினுக்கு அடுத்தபடியாக நம்முடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் இவர்களை ஒடுக்க காத்திருக்கிறார் என்பதை எனது அன்பு சொந்தங்கள் நீங்கள் மறந்துவிட்டு போகக்கூடாது. எதற்காக தலைவர் கலைஞர் அவர்களுக்கு இந்த நூற்றாண்டு விழா நீங்கள் தெரிந்து பார்க்க வேண்டும். அவரினுடைய ஆளுமையை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். இன்னைக்கு நம்மளுடைய பேர பிள்ளைகளிலிருந்து நம்மளுடைய மகளிலிருந்து பேத்தியிலிருந்து அரசு பள்ளியில் படிக்கிறார்கள். அவர்களுக்கு இலவச கல்வி, இலவச மதிய உணவு, முட்டையுடன் கூடிய உணவு, ஜாதி மத மேதமற்ற அனைவரும் ஒற்றுமையாக நீ பெரியவன் நான் பெரியவன் என்ற ஏற்றத்தாழ்வின்றி இன்று ஒற்றுமையோடு ஒருவர் வீடுக்கு அருகில் இன்னொருவர் வீடில் நாம் உடன் பிறந்தவர்களைப் போல பழகி கொண்டிருக்கிறோமே, அதற்கு காரணம் யார் என்று பார்த்தால் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா அவர்களினுடைய கொள்கையை தாங்கி பிடித்து அதனை அரசாணையாக பிறப்பித்த தலைவன் நம்மளுடைய முத்தமிழறிஞர் கலைஞர் என்பதை நீங்கள் மறந்துவிட்டு போகக்கூடாது. பதினான்கு வயதில் தன்னுடைய அரசியலை தொடங்கியவர். அவர் தனது இலக்கு என்னவென்று தெரியும். நாம் மக்களுக்காக இவ்வளவு செய்ய போகிறோம், நாம் ஐந்து முறை முதலமைச்சராக போகிறோம், நம் மக்களுக்காக என்னென்ன திட்டங்களை செய்ய வேண்டும் என்பதெல்லாம் அவருக்கு பதினான்கு வயதில் தெரிந்திருக்காது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு ஆளுமையான தலைவன் இவற்றையெல்லாம் செய்ய போகிறான் என்று தெரிந்துதான் தன்னுடைய இளம் பருவத்தில் கூட அவர் அந்த அரசியலில் மக்கள் பணியாற்ற அவர் தன்னுடைய அரசியலில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டார்.
மிகவும் கூர்மையானவர். எந்த ஒரு சவால்களாக இருந்தாலும் சரி, அதை கோபமே இல்லாமல் சிரித்துக் கொண்டே அதனை செயல்படுத்தக்கூடியவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதனால்தான் இன்று ஜாதி பேதம் மதம் என்று நம்மளை ஒடுக்கக்கூடிய இந்த ஆரிய பார்ப்பன வர்க்கத்தினருக்கு இடையில் ஜாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும் என்று அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார்கள். அப்படிப்பட்ட அவர்களை தீண்டாமை, நீ பெரியவன் நான் பெரியவன் என்றெல்லாம் இழிவுபடுத்தி இன்றும் நம்மளை இழிவுபடுத்தி காத்து கொண்டிருக்கிற மோடி அவர்கள் மத்தியில் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கு சட்ட பல்கலைக்கழகத்தில் இருந்து அவர் பெயரில் கலைக்கல்லூரியில் இருந்து மணிமண்டபம் கட்டி அழகு பார்த்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். தலைவர் கலைஞர் அவர்களை விளையாட்டு வீரனோடு தான் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். ஏனென்றால் ஒரு சாதாரணமாக நாம் ஒரு பேச்சு போட்டியில் பேச வேண்டும் என்றால் கூட நாம் ஒரு முதல் பரிசை பெற்றுவிட வேண்டும், இரண்டாம் பரிசை பெற்றுவிட வேண்டும் என்ற ஒரு வெற்றி இலக்கு மட்டும்தான் இருக்கும். ஆனால் என் அன்பு சொந்தங்கள், நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், விளையாட்டு வீரனுக்கு மட்டும் வெற்றி மட்டும் ஒரு இலக்காக இருந்து விடுவதில்லை. இங்கு எத்தனையோ பேர் விளையாட்டில் வீரர்களாக இருந்திருப்பீர்கள். அவர்களுக்கு வெற்றி மட்டும் இலக்காக இருந்திருக்கிறது. நான் எவ்வளவு நேரத்தில் நான் இந்த வெற்றி இலக்கை அடைந்திருக்கிறேன் என்பதை விளையாட்டு வீரன் ஒருவனுக்கு மட்டும்தான் இருக்கும். அதுபோலத்தான் தலைவர் கலைஞர் அவர்களும். அவர் மக்களுக்கு நாம் சாதனைகளை, மக்களுக்கு நாம் எண்ணற்ற திட்டங்களை, மக்களினுடைய வாழ்வு வளர்ச்சியை பெரிய அளவில் செய்ய வேண்டும் என்பதை மட்டும் அவர் நினைக்கவில்லை. நாம் எப்படி ஒரு குறுகிய காலகட்டத்தில் இதையெல்லாம் நான் நினைத்ததையெல்லாம் என் மக்களுக்கு செய்ய போகிறேன் என்பதை காலத்தை முதலில் கறந்தியதால் தான் அவர் காலத்தை வென்ற கலைஞன் என்பதையும் ஒரு மிக இல்லாத ஒரு அரசனாக திகழ்ந்தார். இதையெல்லாம் நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு வள்ளுவத்தை எடுத்துக்கோங்க. என்னுடைய பிள்ளைகள் இருக்கீங்க, திருக்குறள் படிக்கிறீங்க. வள்ளுவரை முதன்மையாக கொண்டு வந்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள்தான். இன்று தமிழ் மொழியை முதன்மையான மொழியாக நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒரு காலகட்டத்தில் தொடங்கி இன்று வரை அதை முடக்க பார்க்கிறார்கள். சமஸ்கிருதம் தான் பெரிய மொழி, சமஸ்கிருதத்தில் தான் நீங்கள் பேச வேண்டும். கருவறைக்குள் இருக்கக்கூடிய என்னுடைய கடவுளுக்கு கூட சமஸ்கிருதத்தில் தான் நான் ஓதுவேன், அதுதான் என் கடவுளுக்கு புரியும் என்று புரியாத மொழியில் கூட கடவுளுக்கு இவர்கள் ஓதும் மந்திரத்தை முதன்மையாக அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற திட்டத்தை கொண்டு வந்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அனைவரும் கன்னியாகுமரிக்கு போயிருக்கிறோம். முதலில் விவேகானந்தர் பாறைக்கு ஏறியிருப்போம். ஆனால் அதிலும் ஒரு முக்கியத்துவத்தை கொண்டு வந்தவர் கலைஞர் கலைஞர் அவர்கள். ஏனென்றால் அவர்களுடைய மதிநுட்பத்தை இந்த இடத்தில் நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். ஏன் அந்த இடத்தில் வள்ளுவனுக்கு சிலை வைக்க வேண்டும்? எதற்காக அந்த வள்ளுவ பெருந்தகைக்கு வானுயர சிலை வைக்க வேண்டும்? யாராவது அறிந்திருப்பீர்களா?
ஏனென்றால் நம்முடைய தொன்மையான தமிழ் மொழியில் நம்முடைய மூதாதையர்கள் தமிழ் குடிகள் அந்த குமரிக்கண்டத்தில் வாழ்ந்தார்கள். அதற்கு அடையாளமாக கன்னியாகுமரியை விவேகானந்தர் பாறை இருக்கிறது, விவேகானந்தர் பாறை இருக்கிறது என்று சொன்னவர்கள் மத்தியில் குமரிக்கண்டத்தில் வள்ளுவனுக்குத்தான் சிலை இருக்க வேண்டும் என்று எண்ணி வள்ளுவ பெருந்தகைக்கு வானுயர சிலை அமைத்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். தமிழர்களினுடைய அடையாளங்களை தமிழர்களுக்கு அடையாளப்படுத்தி காட்டியதற்கு கலைஞர் அவர்களுக்கு நாம் தலைவணங்கித்தான் போக வேண்டும். ஆளுமையிலிருந்து, வள்ளுவத்திலிருந்து, மொழியிலிருந்து அனைத்திலும் கலைஞர் இருந்திருக்கிறார். மொழியை மூச்சென கண்டவர். அவர் அரசியலை மட்டும் கட்டி போடவில்லை, நம் மக்களை தன்னுடைய மொழியாலும் எழுத்தாலும் கட்டுரையாலும் புதினத்தாலும் நாவலாலும் நம்முடைய மக்களை கட்டி போட்டிருக்கிறார். என்னுடைய தாய்மார்கள் இருப்பீர்கள், பூம்புகார் படம் பார்த்திருப்பீர்கள், அதனுடைய வசனங்களை பார்த்திருப்பீர்கள். அதில் எல்லாம் தலைவர் பேனா எந்த அளவிற்கு வசனத்தை எழுதியிருக்கிறது என்பதை நீங்கள் பார்த்து தெரிந்திருப்பீர்கள். என்னுடைய அன்பு மக்களுக்கு ஒன்று சொல்லிக் கொள்கிறேன், நாம் முக்கியமான காலகட்டத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆரியர்கள் எல்லாம் இங்கு வந்து விளையாட முடியாது. இவர்கள் எல்லாம் ஒரே குலம், ஒரே குல்வி, ஒரே நாடு, இதையெல்லாம் இங்கு கொண்டு வந்து திணித்து விட முடியாது. திராவிட சித்தாந்தம் மேலோங்கி நிற்கிறது. அனைவரும் ஒன்றென்ற சித்தாந்தம் மேலோங்கி இருக்கிறது. இது தொன்று தொட்டு பரவிக்கொண்டுதான் இருக்கும். மக்கள் வெள்ளத்தில் பிறந்து மனித வெள்ளத்தில் உயர்ந்து விரிந்து பறந்து சிறந்து செம்மாந்து நிற்கும். இலக்கணத்தால் உயர்ந்த தமிழைப் போல என்றும் மக்களோடு மக்களாக உயர்ந்து நிற்கக்கூடிய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களினுடைய புகழ் என்றும் ஓங்கும், என்றென்றும் ஓங்கும். அவருடைய சித்தாந்தம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி என்னை போன்ற இளைய தலைமுறைகளில் இருந்து இன்னும் தொடர்ந்து கொண்டே போய் ஒரு நாளும் இந்த ஆரிய சிம்மசோனப்பலம் என்றெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், ஒரு நாளும் உள்ளே நுழைய முடியாது என்பதை உங்களிடத்தில் இந்த இடைக்காட்டூர் மண்ணில் சொல்லிக் கொள்கிறேன். என் அன்பு சொந்தங்கள், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நம்முடைய முதல்வரினுடைய கையை இறுக பற்றிக் கொள்ளுங்கள். வேறு எவரும் நம்மிடத்தில் வர முடியாது. நம் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு வேண்டும், கல்வியில் பாதுகாப்பு வேண்டும், ஜாதி சமயத்தில் பாதுகாப்பு வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் முதல்வர் அவர்களினுடைய கையை இறுக பற்றிக் கொள்ளுங்கள். ஓய்வறியாமல் உங்களுக்கு உழைத்துக் கொண்டிருக்கிறார். என்றென்றும் அவர் வழியில் திராவிட சித்தாந்தம் ஓங்கும் என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.